அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெண்வழிச் சேறல் என்ற அதிகாரத்திலிருந்து 905வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார்னா, நீ மனைவிக்கு ரொம்ப பயந்து நடந்து இருந்தால் பிற கடமைகளில் நீ தவறி விடுவாய். பிற கடமைகளில் தவறிவிட்டால் நல்லவர்களுக்கு ஒரு உதவியை செய்வதற்கு கூட நீ பயப்பட வேண்டிய அவசியம் வந்துடும். செய்ய முடியாது. எல்லாமும் மனைவியை கேட்டு கேட்டே செஞ்சா, அவள் நல்லவளாக இருந்து உலக அறிவு இருந்தால், அவள் அற உணர்வு இருந்தால் அறத்துக்கெல்லாம் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லுவாள். செய்கிற உதவிகளை தடுக்கிறவளாக இருந்தால் அப்போ உனக்கு பெருமை இல்லைல்ல. நீ நல்லது செய்வதற்கு கூட அஞ்ச வேண்டிய சொல்லு. மனைவிக்கு அஞ்சுகின்றவன் நல்லவர்களுக்கு உதவி செய்வதற்கு கூட அஞ்சுவான்றார் இந்த குறள்ல. என்ன சொல்றார் பாருங்க. இல்லாளை அஞ்சுவான் அஞ்சும் மற்ற எஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். எஞ்ஞான்றும் எப்பொழுதும் நல்லார்க்கு நல்லவர்களுக்கு நல்ல செயல், அவர்களுக்கு செய்யக்கூடிய நல்ல உதவிகள், நல்ல செயல்கள், அதை செய்வதற்கு கூட இவன் அஞ்சுவான். ஏன்? இவன் ஏற்கனவே மனைவிக்கு அஞ்சுகின்றவனாக இருக்கிறான். மனைவிக்கு அஞ்சுகின்றவனாக இருக்கின்றவன், எதற்கெடுத்தாலும் மனைவிக்கு பயப்படுகின்றவன் எப்படி ஒரு நல்ல செயல்களை செய்ய முடியும்? எப்படி நல்லவர்களுக்கு உதவ முடியும்? எப்படி வெளியில அறச்செயல்களை செய்ய முடியும்? இவன் எப்போ சம்பாதிக்கிறது, எப்போ பொருள் ஈட்டுறது, எப்போ அறம் செய்கிறது? அதுதான் வள்ளுவர் சொல்றார். இல்லாளை மனைவிக்கு அஞ்சுவான் அஞ்சுகின்றவன் மற்ற எஞ்ஞான்றும் எப்பொழுதும் நல்லவர்களுக்கு நல்ல செயல், நல்ல செயல்களை செய்வது, உதவிகளை செய்வதற்கு அஞ்சும் அஞ்சுவான். அதாவது மனைவிக்கு அஞ்சி நடக்கின்றவன் தன்னுடைய கடமைகளை எல்லாம் மறந்து இருப்பான். அப்படி இருக்கின்றவன் நல்லவர்களுக்கு நல்ல செயல்களை, நல்ல உதவிகளை செய்வதற்கும் அஞ்சுவான். ஏன்னா அவன் பொருள் இல்லை, அவன் தான் அவன் சொல்படியெல்லாம் அங்கே நடக்கிறானே, அவளுக்கு பயந்து இருக்கிறானே, அவன் பொருள் ஈட்டுறதுக்கு நேரம் இல்லை அவனுக்கு, அவன் எப்படி அரசியலை செய்ய முடியும்? அப்போ அதை செய்வதற்கும் அஞ்சுவான் அவன். மனைவிக்கு அஞ்சுகின்றவன் எல்லா நல்ல செயல்களுக்கும் அஞ்சுவான்றார். அவ்வளவுதான். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இல்லாளை அஞ்சுவான் அஞ்சும் மற்ற எஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? He that fears his wife Will always be afraid of doing good deeds even to the good. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.